ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் கிடச்சிருக்கு, அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திங்ஸ்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே பீஸ் ரேட்டு தான். நான் நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே பீஸ் ரேட்டு தான். நானும் பீஸ் ரேட்டுலாம் வாங்குறேன். ஸோ எல்லாமே பீஸ் ரேட்டு தான். இல்லை மேக்ஸிமம் ஐட்டம்ஸ் வந்து அன்யூஸ்டு பீஸ் தான். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு மினியேச்சர் சொம்பு. இது யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுலேயுமே உள்ள ஈயம் இருக்குது. நீங்கள் மினியேச்சர் குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சோ பீஸாக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் அந்த மாதிரி ஹைட் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து இது வந்து சில் சில்வர் கோட் பண்ணியிருக்காங்க மேலே, பிராஸ் மேலே. இது ஒரு லைட் வெயிட் பீஸ் தான். நீங்கள் குங்குமம் மஞ்சள் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பூஜா ஐட்டமாக. அடுத்தது ரெண்டு டீ கப்பு. இது ரொம்ப குட்டி சைஸு, குட்டி சைஸ் கேட்டிருந்தீங்க. பெருசு முன்னாடி காமிச்சிருந்தேன் ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் செவன்ட்டி ஃபைவ் எம்எல் அந்த மாதிரி தான் பிடிக்கும். குட்டி சைஸு. நீங்கள் காஃபி டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வேறு ஏதாவது ஸ்டோர் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். டின்னும் இருக்கனால நீங்கள் சூடான ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இது ஒரு கரகச்சொம்பு. இது ஒரு பிரான்ஸ் பீஸு. இது வந்து இந்த கரகம்லாம் வைப்போம்ல, கலசம் வைப்போம்ல, அந்த மாதிரி பர்பஸ்க்கு வைக்கலாம். இல்லைனா நீங்கள் அந்த குலதெய்வங்க தண்ணி வைப்போம்ல, நம்ம சொம்பு நிற சொம்பு தண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சோ பீஸாக யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து ரெண்டு குட்டியாக ஒரு பிராஸ் கண்டெய்னர் தான். ஆக்சுவலாக இது பாலிஷ் போட்டதுனால ரொம்ப பிரைட்டாக தெரியுது உங்களுக்கு, மற்றபடி எதுவும் இல்லை. இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச் அந்த மாதிரி, ஒன் பாயிண்ட் டூ இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாலிஷ் போட்டதுனால ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது. இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், இல்லை குட்டியாக ஏதாவது ஏலக்காய் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோம்னா குட்டியாக கிச்சன் ஐட்டமாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சூடான ஐட்டம் இல்லாமல் மற்றபடி நீங்கள் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்து இது கொஞ்சம் பெரிய கண்டெய்னரு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பீஸ் கிட்டே இருக்குது. ஒரே சைஸ் தான் இருக்கும், ஒரு நூல் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஃபிஃப்டி கிராம்ஸ் நீங்கள் தாராளமாக போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஹைட்டு டயா மென்ஷன் பண்ணால் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து இதுவுமே வந்து நம்ம வந்து பாலிஷ் போட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதான் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அடுத்து வந்து ஒரு பெல் தான். இது ஒரு பிரான்ஸ் பெல்லு. இது வந்து அனுமர் இருக்கிற மாதிரி ஒரு பெல் தான். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச் அந்த மாதிரி ஹைட் வந்து வந்துடும் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சாலிடான பீஸும் கூட இது. அடுத்தது இது மினியேச்சரில் ஒரு பிரியாணி பாட்டு. இது ஹேண்ட்மேட் பீஸ். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அங்கங்கே பொட்டு பொட்டாக இருக்கிறது. இதில் உள்ள ஈயமும் இருக்குது. யூஸ்டு ஒன் தான். நீங்கள் ரெகுலர் குக்கிங்க்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது குட்டியை எடுத்து வைக்கணும்னா கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து பிராண்ட்ஸ் டம்ளர் தான். இது ரெண்டு பீஸ் இருக்குது. ஹைட்டில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், மற்றபடி எதுவும் இல்லை. சேம் மாடல் தான்.
எல்லோரும் ரெண்டு ரெண்டாக கேட்குறதுனால நான் ரெண்டையும் வந்து சிமிலர் பீசஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவுமே ரெண்டுமே அன்யூஸ்டு தான். பட் ஒன்று வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குது, ஒன்று வந்து கொஞ்சம் யூஸ்டு மாதிரி இருக்குது. இதோட ஹைட்டு கெப்பாசிட்டி வந்து நம்ம நார்மலாக டீ குடிக்கிற டம்ளர் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பவுல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இது பிராஸு. நீங்கள் குட்டியாக ஏதாவது ஸ்டோர் பண்ணுறது கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். குட்டி குட்டி பவுல் தான். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இன்ச் ஹைட் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி செட்டு. அடுத்தது இது ஒரு ஒரு குட்டி பவுல் தான். நம்ம காஃபி கப் காமிச்சல அந்த மா மாடலு. பட்டு இதுக்கு லிட் இல்லை, உங்களுக்கு ஒரு கப் ஷேப்பில் வந்து வரும். இது வந்து உள்ள டின் இருக்கனால நீங்கள் சூடான ஐட்டம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்து ஒரு பிராண்ட்ஸில் ஒரு லோட்டா தான். கீழே வந்து பாதம் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். வரி வரியாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இது ஒரு பிராண்ட்ஸில் வந்து ஒரு கிளாஸு. நீங்கள் டீ கிளாஸாக இல்லை தண்ணி கிளாஸாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு தீபம் தான். இதை தீபம் ஏற்றி அந்த ஆரத்தி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து நம்ம கை வச்சு பிடிக்கிற அளவுக்கு நல்ல லென்த் வந்து உங்களுக்கு வரும். நல்ல சாலிடான பீஸும் தான். யூஸ்டு ஒன் தான், பட் கண்டிஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்தது சிக்குவாரி, ரெண்டு வரி இருக்கிற சிக்குவாரி கிடச்சிருக்கு. ஒரு மூணு பீஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. மூணுமே ரெண்டு வந்து சிமிலர் சேம் மாடல். இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு கிரிப் நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு வரி இருக்கணும், ஒரு வரி கிடச்சிருக்கும். ஸோ இப்போ இது வந்து ரெண்டு வரி. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரான்ஸுன்றதுனால நல்ல வெயிட் வந்து உங்களுக்கு வரும். வளைஞ்சு போய் நெளிஞ்சு அந்த மாதிரிலாம் ஆகாது. உங்களுக்கு ஹேண்டில் பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. பிளாக்காக இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணாலும் நல்லா கலர் கொடுத்துரும் உங்களுக்கு. அடுத்து ஒரு வெள்ளை பித்தளையில் ஒரு பாக்ஸ் தான். இது ஹார்டின் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இங்கே வந்து லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் லாக் ஆகாது, சும்மா வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏர் டைட்டாக அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப டைட்டான லாக் அந்த மாதிரி இல்லை. ஃபுல்லாக வந்து டிசைன் அந்த ஜன்னல் பாக்ஸ் மாதிரி. நீங்கள் ஏதாவது காற்று போகிற ஐட்டம்ஸ் அந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோன்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூஜா ஐட்டம் வைக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு கீ பாட்டு தான். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருக்கும். உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் அந்த மாதிரி பிடிக்கும். இது அன்யூஸ்டு பீஸு. உங்களுக்கு கண்டிஷன் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பிராண்ட்ஸுன்றதுனால நீங்கள் தாராளமாக நெய் எண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, இதுக்கு முன்னாடி இது இது மாதிரி எனக்கு கிடைக்கல. ஸோ இந்த ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பு. அடுத்து ரெண்டு ஆப்பிள் கண்டெய்னர் தான். இது ஒரு seven fifty M L one litre அந்த மாதிரி கெப்பாசிட்டி பிடிக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஹைட்டு டயா மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இதில் டின்னுமே ரொம்ப நல்லா இருக்குது.
யூஸ் பண்ண மாதிரியே தெரியல. ஸோ டின்னு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு ஏதாவது சூடான ஐட்டம் ஸ்டோர் பண்ணாலும் வச்சுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் கிச்சனில் வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பிராஸாக இருந்தாலுமே நல்லா நெலிஞ்சு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் வரைக்கிட்ட உங்களுக்கு பிடிக்கும். அடுத்து ரெண்டு கீ பாட்டு தான். ஆக்சுவலாக மூணு கீ பாட்டு செட்டாக எனக்கு கிடச்சிது. ஸோ இது வந்து நல்ல ஒரு பெரிய சைஸு கீ பாட்டு. இது ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல்லேருந்து எயிட் நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட உங்களுக்கு பிடிக்கும். தண்ணி தண்ணி நெய் அந்த மாதிரி. இதுவுமே அன்யூஸ்டு பீஸ் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அப்படியே புதுசு மாதிரி இருக்குது. நல்ல ஒரு செம்பு டைப்பில் இருக்குது. இது வந்து அதிலே குட்டி சைஸு. இதுவுமே பிரான்ச் தான். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஹைட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கு தான், மினி தூக்கு. நிறைய பேர் மினி சைஸில் தூக்கு கேட்குறீங்க. இது அவ்வளோதான், த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி தான் பிடிக்கும் உங்களுக்கு. ஐயோ ரொம்பவே நல்லா இருக்குது. இதுலேயுமே ஈயம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வந்து சூடான ஐட்டம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பால், டீ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து உள்ள டீ டின்னு வந்து இல்லை, ஈயம் வந்து இல்லை இந்த தூக்கில். இது வந்து நல்ல பழைய தூக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லிட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யூனிக் ஷேப்பில் வந்து இருக்கும். இது வந்து நல்லா ஹைட்டான தூக்கு. ஆனால் இதோட கெப்பாசிட்டியுமே த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி தான் பிடிக்கும் உங்களுக்கு. ஈயம் இல்லை, பட் நீங்கள் சூடான ஐட்டம் இல்லாமல் நீங்கள் எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு குமிழ் மூடி வச்ச மாதிரி ஒரு பானா கைப்பிடி பாத்திரம் தான். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் அந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. இதுவுமே அன்யூஸ்டு பீஸ் தான். ரொம்பவே டின்னு நல்லாவே இருக்குது இதில். அடுத்து இது நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் கிடச்சிது. ஸோ அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு எம்எல் அந்த மாதிரி பிடிக்கும் இதுவுமே. இது வந்து மேலே வந்து லிட்டில் வந்து ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்கும், குமிழ் வச்ச மாதிரி இல்லாமல். இதுவுமே டின்னு நல்லா இருக்குது, அன்யூஸ்டு பீஸ் தான் இதுவுமே. அடுத்து ஒரு குமிழ் கண்டெய்னர். இது ஒன் லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நீங்கள் ஒரு லிட்டர் ஒரு கிலோ வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அரிசி, பருப்பு அந்த மாதிரி சர்க்கரை அதெல்லாம் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா. இதில் ஈயம் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவுமே அன்யூஸ்டு பீஸ் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பவுல் தான். இது வந்து ஹேண்ட்மேட் பீஸு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸு. இதில் டின் இல்லை. நீங்கள் பிளான்டராக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அரிசி களையிறதுக்கு, இல்லை சூடான ஐட்டம் இல்லாமல் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கு மாதிரி தான். இது வந்து பிராஸ் தான், பட் ரொம்பவே ஹெவியாக இருக்கும் இந்த பீஸு. இது ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நம்ம வந்து கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாத்ரூமில் மக்காக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல ஹெவி பீஸாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இதுவுமே ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். இது ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி பிடிக்கும். தாராளமாக அரிசியோ பருப்போ நீங்கள் ஒன்றரை கிலோ வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டின்னு வந்து ஒரு ஒரு சில இடத்துல போயிருக்கு, மற்றபடி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மேலே வந்து ஹேண்டில் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் தூக்கு தான். ஒரு குட்டி சைஸு, உங்களுக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் தான் தண்ணி வந்து பிடிக்கும். இதுவுமே யூஸ்டு ஒன் தான், பட்டு கண்டிஷன் நல்லாவே இருக்குது. உள்ளே வந்து டின் அங்கங்கே போயிருக்கு, மற்றபடி கண்டிஷன் நல்லா இருக்குது. பாத்திரம் ஒரு நார்மல் வெயிட் வந்து இருக்குது பாத்திரத்தில். நீங்கள் குட்டியாக தயிர் சாதம், புளிக்கோதரை அதை மாதிரிலாம் கோயிலுக்கு கொண்டு போனீங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்க. அடுத்தது கொஞ்சம் பவுலுக்கு இன்னும் அந்த மாதிரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெயிட் இருக்கக்கூடிய ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற அளவுக்கு ஒரு குட்டியாக ஒரு பவுல் மாதிரி தான். இது அடுக்கில் வர பீஸாக நான் தனியாக வந்து கிடச்சது. டின்னு இருக்குது இதுலேயுமே. இது வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ அதெல்லாம் ஆற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பவுல் தான். இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு பழைய பழங்காலத்தில் வந்து யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒரு டைப்பில் இருக்க ஒரு போனி. இதுவுமே டின்னு நல்லா இருக்குது உங்களுக்கு. சூடான ஐட்டம் காஃபி டீ ஆற்றுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து டின்னு இல்லை, பட் நீங்கள் சூடான ஐட்டம் இல்லாமல் எந்த மாதிரி பர்பஸ்க்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிராஸ் ஐட்டம் தான். அடுத்தது ரெண்டு முறி வட்டி நீங்கள் வந்து குட்டியாக கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாப்பிட்ற பிளேட்டு தான். அப்போ வந்து சாப்பிட்ற பிளேட்டாக யூஸ் பண்ணது. ரெண்டுமே பாலிஷ் போட்டு நல்லா இருக்குது. இது வந்து ஒரு நைன் இன்ச் டயா வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் கடாயை யூஸ் பண்ணது பர்ஃபெக்டாக இருக்கும். முறின்றதுனால உங்களுக்கு நல்ல வெயிட் வந்து வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு பீஸ் இருக்குது. இது வந்து நீங்கள் சாப்பிட்ற பிளேட்டாக வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா பர்ஃபெக்டாக லஞ்சுக்கு வந்து பெரிய பிளேட்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பிரான்ஸ் பிளேட்டு தான். இது நல்ல வெயிட்டு, பட் இதில் வந்து குட்டியாக வந்து ஒரு டாட் மாதிரி ஏதோ தட்டி இருக்கும் போல். ஸோ இது குட்டியாக லீக் ஆகுது. மற்றபடி பிளேட் பார்க்க வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹெவி பிளேட்டும் கூட. உங்களுக்கு டயா வந்து ஒரு சிக்ஸ் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஹெவி வெயிட்டுனால பூஜா பிளேட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை குட்டியாக டின்னர் ஸ்நாக்ஸ் பிளேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு அன்னம் பச்சை போட்ட மாதிரியான ஒரு பிராஸ் பிளேட்டு தான். ஃபுல்லாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த பிளேட்டு. ஒரு நார்மல் வெயிட் வந்து உங்களுக்கு வரும் பிராஸ்ன்றதுனால. அடுத்து கெட்டில் தான். இது வந்து பிரான்ஸ் கெட்டில், மேலே வந்து சில்வர் கோட் பண்ணியிருப்பாங்க.
நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லிட்டர் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டீ காஃபி அந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அடுப்புலையுமே வச்சுக்கலாம் நீங்கள். இந்த லிட்டு வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். கொஞ்சம் இந்த லிட்டில் வந்து ஒரு சைடு வந்து ரெண்டு சைடு வந்து ஒரு நாப் மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக அந்த ஹோலில் விட்டிங்கன்னா தான் லாக் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸ்க்ரூ டைப் லிட்டு மாதிரி. அடுத்து டிஃபன் பாக்ஸ் தான். மூணு கேரியர் இருக்கிறது, மூணு அடுக்கு இருக்கிறது. இது வந்து நல்ல வெயிட் வந்து வந்து இருக்கும் உங்களுக்கு. இதில் டின்னுமே நல்லா இருக்குது. யூஸ்டு வந்தால் பட் க டின்னு வந்து நல்லா இருக்குது. அந்த ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஈயம் பூசியிருக்காங்க. மற்றபடி நல்லா இருக்குது. ரெகுலராக வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு உருளி தான். இது ஒரு பாயச உருளி, ஒரு பருப்பு உருளி அந்த மாதிரி. இது ஒரு மூன்று லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். குழம்பு எந்த மாதிரி குக்கிங்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி வெயிட்டு, ஒரு two point five inch five K G வந்து வெயிட் வந்து உங்களுக்கு இருக்கும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். அடுத்து ஒரு ஹேண்டில், வுட்டு ஹேண்டில் வச்ச மாதிரி ஒரு தூக்கு தான். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஒரு மூணு கிலோ வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வெளியே ஏதாவது பிரசாதம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணலாம். டின்னு ரொம்பவே நல்லாயிருக்கு. யூஸ்டு வந்தால் பட் டின்னு ரொம்பவே நல்லாயிருக்கு. அடுத்தது ஒரு பிரான்ஸில் வந்து ஒரு பொங்கல் பானை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லிட்டர் மூன்று லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். இது அன்யூஸ்டு பீஸு, கீழே இருக்க பெயிண்ட் கூட போல பாருங்கள், அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாமல் தான் இருக்குது இந்த பானை. இது வந்து பால் தூக்கு தான். ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நீங்கள் பாலோ எண்ணெயோ எதுனாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். டின்னு பார்த்தீங்கன்னா பார்த்து தெரியும், அந்தளவுக்கு ரொம்பவே புதுசாக இருக்குது. வெயிட்டும் பார்த்தீங்கன்னா one point three K G weight வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஹைட் வந்து தேர்ட்டீன் இன்ச் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஹைட்டு டீட்டெயிலாம் ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக பிராஸில் ஒரு ஸ்டவ்வு தான். நீங்கள் வந்து இந்த மண்ணெண்ணெய் ஸ்டவ்வாக யூஸ் பண்ணலாம். யூஸ் யூஸ்டு பீஸ் தான், பட் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. மேலே இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இரும்பில் வரும். மற்றபடி கண்டிஷன் நல்லாவே இருக்குது ஸ்டவ்வோட கண்டிஷன். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வர பாய்.